Jaya's garden family members எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அரிய மூலிகையான ஒரு கீரை பற்றி பார்க்க போகிறோம். அது நம்ம தோட்டத்தில் ரொம்ப சாதாரணமாக அடிக்கடி முளைச்சிக்கிட்டே இருந்தது. அது என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு நான் பறித்து கீழே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப முளைக்கவும் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், அது கண்டிப்பாக மருத்துவ பயனுள்ளதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய அதை பற்றின விவரங்களை தகவல்களை சேகரிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் எனக்கே ரொம்ப வியப்பாக இருந்தது. அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது இவ்வளோ மருத்துவ குணங்கள் வாய்ந்த ஒன்று என்னோட மாடி தோட்டத்தில், அதுவும் ரெண்டு வகை கீரைகள் வர வந்திருக்காங்க அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சிங்க. அந்த மகிழ்ச்சியை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லை, அந்த அரிய தகவல்களை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் வளர்ப்பீங்க இல்லையா? அதனால தான் வாங்க அந்த கீரை என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த கீரை தன்னால் தாங்க முளைச்சாங்க. இவங்க பச்சையாக இருக்காங்களா, இவங்க கொஞ்சம் நடுவில் சிவப்பாக இருக்காங்களா, தண்டு வந்து சிவப்பு கலரில் இருக்குது பாருங்க. இது வந்து பச்சையாகவே இருக்குதா. இன்னொரு இடத்துலையும் இந்த கீரை இருக்குது, வாங்க காமிக்கிறேன். இந்தா இருக்குது பாருங்க. இந்தா நிறைய குட்டி குட்டியாக நிறைய வளர்ந்துருக்காங்களா. ஸோ இந்த தொட்டிலேயே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவும் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த கீரையினுடைய பெயரை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த கீரை வந்து முள்ளுக்கீரை, முள்ளிக்கீரை, முள்ளான் கீரை, அதுக்கப்புறம் முள்தண்டு கீரை, அதுக்கப்புறம் வேற என்ன தங்கக்கீரை, சுண்ணாம்பு கீரை, இப்படி பல பெயர்களால் கிராமங்களில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான பெயர்களால் அழைக்கப்படுதுங்க. இதில் ரெண்டு வகை இருக்குதுங்க. நான் சொன்னேன் அங்கே காமிச்சேன் பார்த்தீங்களா, இது வந்து பச்சை தண்டு. இன்னொன்று வந்து சிவப்பு தண்டில் வந்து தண்டு சிவப்பாக இருக்கிறது மட்டும் இல்லை, நடுவில் ஒரு கோடு கூட இந்த இடத்துல வந்திருக்குங்க. இரண்டு வகை இருக்குதாங்க. இரண்டு வகையும் நம்ம வீட்டில் தன்னால் முளைச்சது தாங்க. நமக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. கண்டிப்பாக இந்த கீரையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வளர்த்துருங்க. இது கீரை வகைகள், இந்த அது என்ன சொல்கிறது, சிறுகீரை, அதுக்கப்புறமா வந்து குப்பை கீரையெல்லாம் என்ன மாதிரியான இலை அமைப்போடு இருக்குமோ அதே மாதிரி தான் பூக்களும் அதே மாதிரி தான் வருமா. பூக்கள் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அதுக்கும் இதுக்கும்னா இங்கே பாருங்க, தெரியுதா? முட்கள் அப்பா பயங்கரமாக குத்துறாங்க. இந்த முட்கள் தாங்க இதில் வித்தியாசம், இந்த கீரைக்கும் அந்த கீரைக்கும். இது வந்து சாதாரணமாக வந்து பராமரிக்கப்படாத நிலங்கள் எல்லாத்துலேயுமே இது வளருமாங்க. சாலை ஓரத்தில் அதிகமாக இருக்குமா. வாங்க அந்த செடியும் பார்த்துக்கிட்டே பேசலாம். பாருங்க, இந்த ஒரு செடி இருக்குதா, இரண்டு செடி நம்ம வீட்டில் இருக்குது. இதில் ரெண்டு வகை தான் இருக்குது. இந்த ரெண்டு செடியுமே நம்ம வீட்டில் வளர்ந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேங்க. இது வந்து மூணு அடி உயரம் வளருமாங்க. எவ்வளோ ஒரு ஹாப்பியான விஷயம். தன்னால் களை செடி மாதிரி நம்ம வீட்டில் வளர்ந்துருச்சு. அது ரெண்டு வகை இருக்குதா, ரெண்டுமே நம்ம வீட்டில் வளர்ந்துருச்சு. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குதுங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த தண்டுகள்லாம் வந்து நீர் பகுதி, எல்லா தண்டு கீரை எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி நீர்த்தன்மையோட தான் இருக்குமா பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குதா. முள் இருக்கிறதுனால தாங்க இதை வந்து அதிகமாக பயிரிட மாட்டேங்கிறாங்களாம்.
முன்னாடி எல்லாம் தாத்தா பூட்டன் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதை சாலை ஓரத்தில் பராமரிக்காத இடத்துலலாம் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சாமா. இதை வந்து சாதாரணமாக அவங்கெல்லாம் வறுமையில் இருக்கும்போது இந்த கீரைகள் அதிகமாக வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த கீரையை தான் கலவை கீரை மாதிரி சமைச்சு சாப்பிட்டுருக்காங்க. அதனால நோயே இல்லாமல் ஆரோக்கியமாக அவங்களுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போயிருக்கவே மாட்டாங்கங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த கீரை தாங்க. இதோட விதை, தண்டு, வேறு, இலை எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இதோட பெயர்கள் வேறு வேறு பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முள்ளிக்கீரை, முள்தண்டு கீரை, முள்ளான் கீரை, சுண்ணாம்பு கீரை, அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன தங்கக்கீரை, இப்படி பல பெயர்கள் இதுக்கு இருக்குங்க. எத்தனை பெயர்கள் பாருங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தகுந்த மாதிரி இந்த செடி வந்து வேறு வேறு பெயர்களோடு அழைக்கப்படுதுங்க. இதனுடைய மிக முக்கியமான ஒன்று அப்படின்னா சின்ன ஜந்துக்கள், குட்டி குட்டியான விஷ பூச்சிகள் கடிச்சிச்சுன்னா இதனுடைய சாறை பருகும் பொழுது, இல்லை இந்த கீரையை சாப்பிடும் பொழுது, இல்லை இந்த கீரையினுடைய சாற்றினை எடுத்து அந்த கடியிலே அந்த கடிவாயிலே போடும் பொழுது இது வந்து விஷத்தன்மையை எடுத்துருமாங்க. உதாரணமாக தேள், சிறு பாம்புகளுடைய விஷத்தை கூட முறிக்கக்கூடிய தன்மை இந்த கீரை. இரண்டு கீரைக்கும் ஒரே விதமான மருத்துவ குணம் தாங்க இருக்கு இந்த கீரைக்கு இருக்குதாங்க. ஆனால் பெரிய பாம்பு கடித்த பொழுது கூட இதை வந்து அவங்க முதலுதவியாக பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் மருத்துவர்கிட்ட சென்றதாக எனக்கு தகவல்கள் கிடைச்சிச்சுங்க. வயிற்றுப்போக்கு, தொடர்ந்து வயிற்றுப்போக்கு இருக்குன்னா இந்த கீரை சாப்பிட்டா, சாதாரணமாக கீரை அப்படின்னா மலம் இலக்கின்னு தானே சொல்லுவோம். ஆனால் இந்த கீரை வந்து மலத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு இருந்திருக்குங்க. கட்டிகளை உடைக்குமா. ரொம்ப கட்டி இருக்குது, வேனக்கட்டி மாதிரி இல்லை வேற ஏதாவது ஒரு கட்டிகள் இருக்குது அப்படின்னா இதை வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த இலையை வந்து நல்லா வதக்கிட்டு அதை இளம் சூட்டில் அந்த இடத்துல வச்சு கட்டிட்டோம் அப்படின்னா பழுத்து உடஞ்சிருமாங்க. அதுக்கப்புறம் இந்த கீரையை சமைச்சு சாப்பிடும் பொழுது தாராளமாக நீர் பிரியுமா. ஸோ வந்து சில பேருக்கு வந்து யூரின்ல அலர்ஜி இருக்குது, யூரின் சரியாக போக மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை சாப்பிடும் பொழுது அதெல்லாம் சரியாகுது. அது மட்டும் இல்லைங்க, தங்க புஷ்பம் ச தயார் சரி பண்ணும் பொழுது இந்த இலையினுடைய சாற்றை வந்து புடமிடுறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இதுக்கு தங்கக்கீரைன்னு கூட ஒரு பெயர் வந்திருக்குங்க. இவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்களேன், நம்ம தெரியாமல் இருந்துட்டோம் இவ்வளோ நாளும். எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குதுங்க. சிறுநீர் அலர்ஜி, வயிற்றுப்போக்குக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதே மாதிரி இது வந்து உடலை வந்து பலப்படுத்துமா, உடல் சோர்வை நீக்குமா, கிட்னியை பலப்படுத்துமா. வேறு இலை எல்லாத்தையும் அரைச்சிட்டு நல்லா ரெண்டு ஸ்பூன் காலை மாலை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா அவ்வளோ நல்லதாங்க உடம்புக்கு. இதில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா சுண்ணாம்பு சத்து இருக்குதா, இரும்பு சத்து இருக்குதா, மக்னீசியம் இருக்குதா. அதனால் வந்து நரம்பு தளர்ச்சி, எலும்பு பிரச்சனை, உடல் சோர்வு, இரத்த சோகை இவங்கெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் இதை அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதாங்க.
அப்புறம் இந்த செடியை வந்து முழுமையாக அப்படியே வேரோட பிடுங்கி நல்லா விளைஞ்ச செடி, வள நல்லா முற்றிய செடியாக எடுத்து சுட்டு காய போட்டுறணும். அதுக்கப்புறம் சுட்டுறணுமா, சுட்டு அந்த சாம்பலை எடுத்து தேங்காய் எண்ணெயில் கலந்து காயங்களில் போட்டோன்னா அந்த காயங்கள் சரியாயிடுமாங்க. ஸோ முற்றிய செடி கிடச்சிச்சின்னா நம்ம இந்த மாதிரி கூட தயார் பண்ணி வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கீரை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அலட்சியம் பண்ணி கண்டுக்காமல் விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாவது இதை பறிச்சுட்டு வந்து நீங்கள் மாடி தோட்டத்துலேயோ வீட்டு தோட்டத்துலேயோ வளர்த்துருங்க. ஏன்னா நமக்கு இதெல்லாம் கிடைக்காது பாருங்கள், மார்க்கெட்டில் முற்கள் இருக்கிறதுனால பயிரிடவும் மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து இந்த செடிகளை வீட்டில் வளர்த்து இதையும் பயன்பெற்று நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து இதனுடைய ஆரோக்கியத்தை அவங்களும் அறிய வைக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, சுவாச பிரச்சனைகளெல்லாம் சரி செய்யுமா. இதில் இல்லாத சத்தே இல்லைங்க. எந்த சத்து, அதாவது அவ்வளவு சத்துமிக்க ஒரே கீரை அப்படின்னா இதுதான். ஸோ நீங்கள் மற்ற கீரையெல்லாம் வளர்க்கலைனாலும் பரவாயில்ல, முள்தண்டு கீரை, முள்ளிக்கீரை, தங்கக்கீரையை வளர்க்காம விட்டுறாதீங்க. இங்கே தங்கத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, அலட்சியம் பண்ணிடாதீங்க. சரி, இவ்வளோ நன்மைகள் பார்த்துட்டோமே, இதோட சில தீமைகளும் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா அதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? இது வந்து உஷ்ணத்தன்மையான கீரையாம், கொஞ்சம் ஹீட்டு ஜாஸ்தி. ஐயோ ஹீட்டுன்னா அந்த வெயிலுக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்க கூடாதுங்க. இப்போ உதாரணமாக வந்து கேழ்வரகு வந்து ரொம்ப ஹீட்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக நம்ம சாப்பிடாமலாம் இருக்கிறோம். சில பேர் வெயிலில் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாதுங்க, நம்ம கிராமத்தில் கேட்டு பாருங்கள், வெயிலில் தாங்க கேப்பை வகைகளை அதிகமாக சாப்பிடுவாங்க. எப்படி சாப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு முறை இருக்குதுங்க. அதை வந்து நல்லா ஊற வச்சு அரைச்சி புளிக்க வச்சு அது நொதித்த பிறகு காய்ச்சி அதை வந்து மறுநாள் தயிர் விட்டு சாப்பிடுவாங்க. இத்தனை ப்ராசஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய தன்மை மாறி அது நமக்கு குளிர்ச்சியை தரும். அதுபோல தாங்க இந்த கீரையை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க நிறைய சின்ன வெங்காயம் போட்டு சமையல் பண்ணலாம். இல்லை மற்ற கீரைகளோட கலவை கீரையாக சமைக்கலாம், இல்லை பாசிப்பருப்பு போட்டு சமைக்கலாம். இந்த மூன்று விதமான வகைகளை சமைக்கும்போது இதனுடைய உஷ்ணத்தன்மை மாறிடுமாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேங்க. அதுதான் வந்து இந்த கீரையினுடைய பயங்கர ஹைலைட்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லுவேங்க. இப்போல்லாம் வெயிட், ஓவர் வெயிட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சகஜமாக போயிடுச்சு. ஏன்னா இப்போ உள்ள உணவு பழக்கம் வழக்கம் அந்த மாதிரிங்க. அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து ஸ்லிம்மாக அழகாக இருக்கணுங்கிற ஆசை இருக்கும் தானே. அது மட்டும் இல்லை, இப்போ பாருங்களேன், டீனேஜ் பிள்ளைங்களுக்கு கூட ஓவர் வெயிட்டு, நூறு கிலோ, தொண்ணூறு கிலோ, எண்பது கிலோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு இந்த கீரை பயன்படுமாங்க. நம்மலாம் போய் வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டாக்டர்ஸ்ட மருந்து அது இதுன்னு எவ்வளோ இடங்களுக்கு ஓடி போய் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டவங்கள நம்ம கண்கூடாக பார்க்குறோம் இல்லையா? அது எல்லாமே ஒன்று சாப்பிட்டா இன்னொன்று, இன்னொன்று சாப்பிட்டா இன்னொன்றுன்னு சொல்லி நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் நம்ம தாத்தாவும் பாட்டனும் பூட்டியும் கொடுத்துட்டு போன இந்த கீரை பக்க விளைவுகளை ஏற்படுத்தாதாங்க.
இந்த கீரையை எப்படி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்ல வேணாமா உங்ககிட்ட? இந்த செடியை, முற்றிய செடியை முழுமையாக எடுத்துகிட்டு வந்து காய வச்சு, ஏன்னா இந்த செடியினுடைய வேரிலிருந்தே நமக்கு மருத்துவத்தன்மை இருக்கிறனால நீங்கள் முற்றிய செடியை எடுத்துகிட்டு வந்துடுங்க. முழுமையாக எடுத்துகிட்டு வந்து நல்ல வெயிலில் காய வச்சு தினமும் ஒரு ஸ்பூனு எடுத்து நல்லா கொதிக்க வச்சு, ஒரு டம்ளர் குடிக்க போகிறோன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து காலை மாலை ரெண்டு நேரம் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தான் வெயிட் குறையணும் அப்படின்னா ஒரு மாதத்திலும், ஓவர் வெயிட்டு ரொம்ப ரொம்ப வெயிட் ஜாஸ்தி, நான் சொன்ன மாதிரி நூறு கிலோ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஒரு ஆறு மாத காலத்திலும் நல்லா ஸ்லிம் ஆகிடுவாங்க. இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது சாதாரணமாக வெயிட் லாஸ் ஆகும்போது என்ன ஆகும், நம்முடைய அழகு கொஞ்சம் குறையும், ஒரு மாதிரி ஒட்டி போன மாதிரி ஒரு சுருக்கத்தன்மையோட தோள்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு வயதான தோற்றம் லேசாக வரும், கொஞ்சம் கவலையாக இருக்கும். ஆனால் வெயிட் லாஸ் ஆகிட்டுன்னு சொல்லி ஹாப்பியாக இருப்போம். இந்த கீரை சாப்பிடும் பொழுது உங்கள் அழகு குறையாமல் அழகு கூடி உங்களுடைய உடல் எடையை குறைக்குமாங்க. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் இல்லை? ஆனால் இந்த கீரையினுடைய சாற்றையோ இல்லை கீரையையோ கண்டிப்பாக இரவு நேரத்தில் எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த கீரை சிறுநீர் பெருக்கின்னு சொல்லிட்டேன். சிறுநீர் பெருக்கினா நைட்டு நம்ம தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிடும் இல்லையா, அடிக்கடி யூரின் போவோம் இல்லையா? ஸோ நைட் மட்டும் பயன்படுத்தாதீங்க. இவ்வளவு மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கீரையை நீங்கள் எங்கே பார்த்தாலும் என்ன செஞ்சிடணும், கண்டிப்பாக பறிச்சுட்டு வந்து வீட்டில் நட்டு நீங்களும் maadi thottamத்தில் வளர்த்து இதனுடைய பயன்களையெல்லாம் பெற்று நம்முடைய வருங்கால சந்ததியை ஆரோக்கியமான சந்ததியாக நீங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேங்க. இத்தோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.